மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் நடந்த மீட்டிங்கில் வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ஓ, தொகுதி மறுவரை செய்யும்போது எந்த ஒரு தொகுதியும் குறையாது அப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு என்ன ஆச்சுன்னா, சரி ஓகே, இப்போ என்ன இருக்கோ அது வந்து குறையாது, அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் எல்லா மாநிலத்துக்கும் ஏறும்போது தமிழ்நாட்டுக்கு அது ஈக்குவலாக ஏறுமா ஏறாதா, அதுதான் கேள்வி. ஆனால் இந்த ப இந்த பதில் மட்டும் பாஜக அரசு வந்து சொல்லவே மாட்றாங்க. ஸோ அதனால தான் மார்ச் அஞ்சாந்தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை பிரதம் அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட்டியிருந்தாங்க, நம்மளுடைய முதல்வர் அவர்கள். ஸோ இந்த கூட்டத்தில் BJP, சீமான் அவர்களுடைய கட்சி, அது தமிழ் மாநில காங்கிரஸ், கிருஷ்ணசாமி அவர்கள், ஏசி சண்முகம் அவர்கள், இவர்களுடைய கட்சியை தவிர்த்து எல்லாருமே கலந்துக்கினாங்க. அதிமுக, பாமக எல்லாருமே கலந்து அவங்களுடைய கருத்தை சொன்னாங்க. இதை எதிர்த்து பேசிய BJP தலைவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டுக்கான சீட்டு குறையாதுன்னு சொல்கிறாங்களே தவிர, அதாவது தமிழ்நாட்டுக்கான சீட்டு கூடும்போது, அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு இப்போ எண்பது தொகுதி இருக்குங்க. அது ஒருவேளை நூற்றி இருபது தொகுதியாக எண்பது எண்பதில் பாதி நாற்பது தொகுதி கூடுதுன்னா, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்போது தொகுதி இருக்குது. சரி நாற்பதுன்னு வச்சுங்களேன், அதில் பாதி இருபது கூடணும். ஆனால் இருபது கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. இருபதுக்கு பதிலாக எட்டோ இல்லை பத்தோ இல்லை பன்னெண்டோ கூடும், நம்மளுக்கு கிட்டத்தட்ட எட்டு தொகுதி ஒம்பது தொகுதி குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு அச்சம். சரி, ஏன் குறையுது, ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் அதிகமாக கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் அப்படின்னா, நம்ம வந்து அவங்களோட மக்கள் தொகை நம்ம வந்து கம்மி. நம்ம ஏன் கம்மியானோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில், அதாவது உங்களுக்கே தெரியும், குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து இந்திய அரசு வந்து எடுத்துன்னு வந்தது. அதாவது நம்முடைய இந்தியாவுடைய மக்கள் தொகை அப்போ ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகினே வந்தனால, ஸோ மக்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், அதாவது அளவாக வந்து குழந்தைய வந்து பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி அப்போது ஒரு ஸ்கீமு இந்திய அரசு அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, இந்த தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாமே அதை பின்பற்றி மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்தினாங்க. ஆனால் வட இந்திய மாநிலங்களில் அங்கே இரு அங்கே வந்து இதை ஃபாலோ பண்ணாமல், ஸோ அவங்க வந்து மக்கள் தொகையை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மறுபடியும் மக்கள் தொகையை பேஸ் பண்ணி வந்து தொகுதி பிரிக்கணும் இந்திரா காந்தி அவர்கள் அப்போது பிரதமராக இருந்தவங்க வந்து எடுத்துன்னு வரும்போது, அப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குரல் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சொன்னனால தான் நாங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினோம் எங்கள் மாநிலத்தில், நீங்கள் மக்கள் தொகையை மக்கள் தொகையை பேஸ் பண்ணி தான் எம்பி தொகுதி கொடுப்பீங்க அப்படின்னா, அப்போ நாங்கள் வந்து கட்டுப்படுத்துகிறவங்க வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினால எங்களுக்கு தண்டனையா அப்படின்ற மாதிரி சொன்னனால, சரி இருபத்தஞ்சி வருஷம் டைம் கொடுக்குறேன், ஸோ இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்போது வந்து அவங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க.
அப்போ எழுபத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தஞ்சி கூட ரெண்டாயிரத்தி ஒன்றில் மறுபடியும் வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வரும்போது இதே மாதிரி நம்மளுடைய முன்னாள் முதல்வர் அவர்கள் கருணாநிதி ஐயா அவங்க வந்து இதே மாதிரி கேட்டாங்க, நாங்கள் மக்கள் தொகை குறைச்சினால எங்களுக்கு தண்டனை என்னன்னு. மறுபடியும் அவர் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டார். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ வரப்போகுது. இப்போ இப்போ வரப்போது இப்போ அந்த நேரத்தில் மறுபடியும் மக்கள் வந்து இப்போ முதல்வர் அவர்கள் வந்து இதே கோரிக்கை தான் வைக்கிறாரு, நாங்கள் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும், அதாவது இந்திய அரசினுடைய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி எங்கள் பண்ணனால எங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கக்கூடாது. ஸோ உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன நீங்கள் கொடுக்குறீங்களோ ஸோ அதே மாதிரியான தொகுதியை வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் ம அந்த மறுவரையை அப்போ உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இவங்க இன்னும் இப்போது இந்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த மாதிரி எந்த உத்தரவாதமும் இதுவரையும் கொடுக்கல. ஸோ குறையாது குறையாதுன்றாங்களா தவிர கூடும்போது எங்களுக்கு உத்தரப்பிரதேசம், பீகார் அவங்களுக்கு ஈக்குவலாக கூடும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை அவங்க கொடுக்க தயாராக இல்லை. ஸோ அதனால தான் அனைத்து கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி எல்லாருடைய கருத்தை கேட்டிருக்காங்க. ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்ன? மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினது தவறா, இல்லை இந்திய அரசு த செய்யறது தவறா? மறக்காமல் கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்கள். ஏன் நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போகிறோன்னா, ஒரு மக்கள் தொகை வந்து, அதாவது எம்பின்றது நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய உரிமையை பேசுகிறதுக்கு அந்த உறுப்பினருடைய அடிப்படையில் தான் டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது நம்மளுக்கு உறுப்பினர் கம்மியாக இருந்தால் நம்மளுக்கு டைமும் நம்மளுடைய மாநிலத்தினுடைய உரிமையை பற்றி பேசுறதுக்கு டைமும் கம்மியாயிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ எம்பிகளுடைய எண்ணிக்கை முக்கியம். உங்களுடைய கமெண்ட் என்ன, உங்களுடைய கருத்து என்னன்றதை கீழே பதிவு பண்ணுங்கள்.